மீடியா 7 வெப் டிவி வழங்கும் வாழ்வில் வசந்தம் சிறப்பு நிகழ்ச்சிகள் இணையதளத்தில். இதில் மார்க்க அறிஞர்கள், சமூக தலைவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். காணத் தவறாதீர்கள். உடனே இணைத்துக் கொள்ளுங்கள். மீடியா 7 வெப் டிவி முகநூல் பக்கத்தில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, ரமலான் தரும் பாடங்கள் 12 என்ற தலைப்பிலே உங்களோடு சில செய்திகளை நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த 12ம் இருக்கிறதா என்று நோன்பு திறக்கிற நேரத்திலே அல்லது இரவு படுக்கிற நேரத்திலே கொஞ்சம் டிக் செய்து கொள்ள வேண்டும். எத்தனை விஷயங்கள் இந்த 12இலே நம்மில் இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். ஏதோ வெறுமனே கேட்டோம் ரசித்தோம் என்ற நிலையில் இல்லாமல் அமலுக்கு வர வேண்டும் என்ற செய்தியோடு என்னுடைய உரையை துவக்குகிறேன். ரமலான் மாதம் தருகிற 12 பாடங்கள் என்றால் 12 செயல்கள் ரமலானில் கூடாது. நாம் அதை செய்கிறோமா இல்லையா என்பதை நாமே ஆய்வு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல முதலாவது ரமலானிலே ஹிர்ஸ் கூட, பேராசை. அமல்களில் தான் பேராசை இருக்க வேண்டுமே தவிர பொருளாதாரத்திற்கான பேராசை இந்த ரமலானில் கூடாது. ஆனால் அமல்களிலே பேராசை கொள்ளலாம். நிறைய திலாவத்துகள். அல்லாஹ் அக்பர். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடித்தார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன். அப்துல் வஹாப் ஷஹரானி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் ரமலானிலே உபரியாக ஒரு நாளைக்கு 200 ரக்காத்துக்கள் தொழுவார்கள். நம்ம 20 ரக்காத்துக்கே அந்த பாடு வர்றோம். 200 ரக்காத்துக்கள் தொழுவார்கள். ஐம்மாக்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி காலையில் ஒரு குர்ஆன், மாலையில் ஒரு குர்ஆன் முடிப்பார்கள். இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி தஆலா ஒரு நாளைக்கு 3 குர்ஆன் முடிப்பார்கள். அமல்களில் பேராசை இருக்க வேண்டுமே தவிர துன்யா சார்ந்து பொருளாதார ஆசை இந்த மாதத்திலே குறைவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அன்பிற்குரியவர்களே, தூளுல் அமல் கூடாது. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், நமக்கு தான் அந்த ஹயாத் நீளமா கொடுத்திருக்கிறானே. நிறைய பேர் வரம் வாங்கி வந்ததை போன்று 40 என்று அனைத்தையும் கணக்கு வைத்திருக்கிறார்கள். 40க்கு மேல் தொழுகலாம், 40க்கு மேல் ஹஜ் செய்யலாம், 40க்கு மேல் நோன்பு வைக்கலாம், எல்லாம் 40க்கு மேல். ஆனால் 40 வயது வரை இவருக்கு கேரண்டி இருக்கிறதா? இந்த ரமலான் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அன்பிற்குரியவர்களை, மரணத்தை நினைத்த ரமலானாக இருக்க வேண்டும். அடுத்த ரமலான் நாம் உயிரோடு இருக்க மாட்டோம் என்று நினைத்தால் எப்படி நோன்பு வைப்போமோ அந்த அமைப்பிலே நோன்பு இருக்க வேண்டும். அடுத்த ரமலான்ல நமக்கு கேரண்டி இல்லை. சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். நோன்பு வைத்துக் கொண்டே மௌத்தாவதை பிரியப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, நோன்பு வைத்துக் கொண்டே அவர்கள் மரணத்தை பிரியப்பட்டார்கள். உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா மூணாவது கலீஃபா, 45 நாட்கள் முற்றுகையிடப்படுகிறது. மனைவி நாயிலாவிடத்திலே, அம்மா மதீனாவிற்கே தண்ணீர் கொடுத்தவர்கள், பிறகு ரூமாவை வாங்கி கொடுத்தவர்கள், அம்மா நாயிலா தண்ணீர் கிடைத்தால் நன்றாக இருக்கும், தண்ணீர் குடிக்க இல்லை என்று சொல்ல மனைவி தேடி அலைகிறார்கள். தண்ணீர் கொண்டு வருகிற பொழுது உறங்கி விடுகிறார்கள். எழுந்தவுடன் கணவன் எழுந்தவுடன் கொடுக்கலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்க கணவன் தஹஜ்ஜத் நேரத்தில் எழுகிறார். தண்ணீர் என்று கொடுக்க நான் நோன்பை நியத்தி செய்து விட்டேன் என்றார்கள். நான் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது கனவிலே கண்மணி நாயகத்தை பார்த்தேன். அவர்கள் செப்பிலே தண்ணீரோடு நின்று கொண்டிருந்தார்கள். என்னை பார்த்து சொன்னார்கள், உஸ்மான், இன்றைக்கு நீ நோன்பு வைத்துக்கொள், நீ நோன்பு திறக்க வருகிறதை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நீ நோன்பு வைத்துக்கொள், உன்னுடைய நோன்பு திறப்புக்காக நான் தண்ணீர் வைத்துக் கொண்டு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் உஸ்மான் சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு, பெருமானார் என்னை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் நான் நோன்பாளியாக மௌத்தாக ஆசைப்படுகிறேன். மைமுனா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்பிற்குரியவர்களே, இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி திருமணம் முடித்தார்களே, அந்த மைமுனா 83 வயதிலே, 83 வயசு குடுகுடு கிழவி, நோன்பு வைத்துக் கொண்டு ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். எம்மா சக்கராத்து ஹால்ல இவ்வளவு கஷ்டப்படுறியே என்று கேட்கிற பொழுது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அமல்கள் சுருட்டப்படுகிற நேரம் இந்த நேரம். என் அமல்கள் சுருட்டப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக மௌத்தாவதை ஆசைப்படுகிறேன். அல்லாஹு அக்பர். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு நாம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறோம்னா, தம்பி நீ பசியோட போகாதடா, படிப்பு உனக்கு ஏறாதடா, நோம்பெல்லாம் மாட்டாமடா. அவன் வைக்கிறேன்னாலும் கூட இந்த பெற்றோர்கள், காலேஜுக்கு போற பையன், பருவம் அடைந்தவர்கள் அத்துணை பேர்களும் நோன்பு வைப்பது கட்டாய கடமை. தூண்ட வேண்டிய பொறுப்பு, அவர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களை சார்ந்தது. தூளுல் அமல், நமக்கு ஆயுள் நீளமாக இருக்கிறது, பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்பது அறவே கூடாது. மூன்றாவதாக ராஹத் கூடாது. ரமலான்ல என்ன ஓய்வு? நிறைய பேர் ரமலானில தான் ரொம்ப ஓய்வு எடுக்கிற பழக்கம் இல்லையா? அது நம்ம ரமலான் மாஷா அல்லாஹ் வருடந்தோறும் சொல்லுகிற பழக்கம் உண்டு. ராஹத், இந்த ரமலானிலே உணவு குறைவாக இருக்க வேண்டும். ராகத்தை கம்மியாக்கிடணும். உணவு குறைவாக இருக்க வேண்டும், செயல்பாடுகள் அதிகமாக இருக்க வேண்டும். நம்ம ரமலான்னா எப்படி இருக்கும்? அல்லாஹு அக்பர். 3 நேரத்துக்கு 5 நேரம் சாப்பிடுவோம் இல்லையா? அது கஞ்சி. 5 ஹஜ்ஜு செஞ்ச ஹாஜியார் 2 கொட்டரா வெளுக்கிறார். ஹராம். ஒன்னு ஹலால், இது அடுத்தவர்களுக்கானது, அதனால இது கூடாது. அந்த கஞ்சிக்கும் பள்ளிவாசல்ல கொடுக்கிற வடை தனி, இவர் வாங்கிட்டு வர்ற வடை தனி, போண்டா தனி, பச்சி தனி, அதுல ஊறக்கூடிய வடைகள் தனி, வெளியே இருக்கிற வடைகள் தனி இல்லையா? இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அப்படி எட்டி பார்ப்பார், வேற யாராவது ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காங்களா, நாளைக்கு அது நாம வாங்கணும். அதுவும் அசரிலிருந்து மகரிப் வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் மிக முக்கியமான நேரம், துவாக்கள் எல்லாம் கபூலாகிற மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்திலே கேட்டு இல்லை என்பதே இல்லை. அசரிலிருந்து மகரிப் வரை. அதனால 30 நாளும் பயன்படுத்த வேண்டும். அசர் தொழுகைக்கு பிறகு அமல்களை விட்டுவிடுங்கள். அசரிலிருந்து மகரிப் வரை அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தும் நன்மக்களாக மாற வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, அந்த அதுவும் நோன்பு திறக்கிற நேரத்துல துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் நம்மள்ட்டே வந்து கேட்கிறார். துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, அஜர்த்து வடை வேணுமா பஜ்ஜி வேணுமா, உங்களுக்கு என்ன வேணும்? நவுது பில்லா. அப்ப துவாவினுடைய அகமியத் முக்கியத்துவம் எங்கே இருக்கிறது? ஏதோ சடங்காக நம்முடைய சமுதாயம் மாறி போய் வருகிறது. எல்லாம் கஞ்சி, வடை, பஜ்ஜி, சமோசா, அங்க இருக்கக்கூடிய எல்லா சர்பத்து அத்தனை குடிச்சா ஃபுல்லா கழுத்து வரைக்கும். மகரிபு தொழுகை ஒருத்தர் கூட ஒழுங்கா தொழுகிறது இல்ல. அல்லாஹ் அக்பர்னு போனா கீழே போறது இல்ல, கழுத்து மட்டும் தான் குனியும். ஏன்னா ஃபுல்லாயிருச்சே. சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா. சில பேர் ஜனாசா தொழுவாங்கல்ல, இவ்வளவுதான். அதுக்கப்புறம் மகரிபுக்கு பிறகு போய் ஒரு மினி நாஸ்தா, 4 புரோட்டா, 4-5 இடியப்பத்தை உள்ள வச்சு இடுக்கி, தராவி தொழுகை 20 ரக்காத்துக்கு வந்து அதை செரிக்க வைப்பதற்காக வேண்டி ஏப்ப விடுறது அஜத்துக்கு எடுத்து கொடுக்கிற மாதிரி இருக்கு ஆப்சாவுக்கு இல்லையா? பெரிய தடுமாற்றங்கள் நிறைய இடங்கள்ல. என்னடான்னா இவர் ஏப்ப விடுறதான் ஒரு மாதிரியா முடிச்சு, அதுக்கப்புறம் நண்பர்களோடு போய் டீ 4 வாழைப்பழத்தை உள்ள அமுக்கி, சகரு நேர சாப்பாட்டிலே பரக்கத்து இருக்கிறது என்ற காரணத்தினால், உண்மையிலே பரக்கத்து இருக்குதான், பரக்கத்து இருக்கிறது என்ற காரணத்தினால் ஊர்வன நடப்பன பரப்பன எல்லாம் சகரு நேரத்தில் இருக்கணும் இல்லையா? அத்தனையும் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு மலைப்பாம்பு புரண்ட மாதிரி புரண்டு அசருக்கு பிறகு எழுந்து புளிச்ச ஏப்பம் விடுகிற நோன்பு நோன்பா? அன்பிற்குரியவர்களே, இது என்ன நோன்பா? இப்ப நோன்பிலே என்ன ராஹத்? வேண்டாம். நிறைய அமல்கள் இந்த ரமலானிலே நான் அதிகப்படியான அமல்களை செய்வேன், ராகத்தை ஓய்வை குறைத்துக் கொள்ளுவேன் என்று ஒவ்வொருவரும் நிய்யத்து செய்து அமல்களிலே போட்டி இருக்க வேண்டும். தவிர காரணம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு ராகத்துக்கும் கேள்வி கணக்கு உண்டு. ரமலானை எப்படி கழித்தாய் என்று கேட்டால் ரப்புல் ஆலமீனே, மலப்பாம்பு புரண்ட மாதிரி புரண்டேன் உருண்டேன், ஒன்றும் செய்யவில்லை ரப்பே என்றால் அல்லாஹ் விடப்போவதில்லை. எந்த உம்மத்திற்கும் கொடுக்காத தனிச்சிறப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு வழங்கி இருக்கிறான். அதனால இளவர்களே, இந்த ரமலானை முறையாக சரியாக வலுவாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி காணுகிற நன்மக்களாக மாறி போக வேண்டும். அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. நாலாவதாக, ரமலானிலே கொஞ்சம் நாவுக்கு பூட்டு போட வேண்டும். நாவுக்கு பூட்டு போட வேண்டும். பனு இஸ்ரவேலர்கள் பேசியதை போன்று பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. குர்ஆன் முழுக்க நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். இந்த பனு இஸ்ரவேலர்கள் வாயாலேயே கெட்டான். நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை போட்டு பாடா படுத்தினான். ஒவ்வொன்றையும் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துல எத்தனை வேலை, வாய் சும்மாவே இருக்காது. கொஞ்சம் தலைவலி, லேசா வயிற்று வலி, லேசா ஏதாவது ஒண்ணுன்னா எனக்கு இதுவரைக்கும் வராத வலி வந்து விட்டது மூசா, எனக்கு இதுவரைக்கும் நான் தாங்க முடியாத வேதனையை அனுபவிக்கிறேன் மூசா, ஏதாவது செய் மூசா. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இழுப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் பெரிய பெரிய அற்புதங்களை காட்டினார்கள். கடலை பிளந்து 12 வழிகளில் அழைத்து சென்று நபியுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காப்பாற்றினார்கள். காப்பாற்றிய உடனே காளை கன்றை வணங்க ஆரம்பிச்சுட்டான். காப்பாற்றிய ரப்பை கூட மறந்து காளை கன்றை வணங்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் போய், ரப்பு காப்பாத்துனா நீ காளை கன்றை வணங்குறிய, நீ ரப்ப காட்டவே மாட்டேங்கிற, அதனாலதான் காளை கன்றை வணங்கினேன்ட்டான். ரப்ப காட்டு, ஏதாவது ஒரு சிலையா காட்ட சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் பட்ட பாடு இந்த நாவால். ஆனா ரப்புக்கும் இல்லாத நான் தான் ஃபிரௌன், நான் தான் ரப்பு இறைவன் என்று சொன்ன ஃபிரௌன் இறந்து கிடக்கிறான். கடவுள்லாம் இறக்க மாட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபிரௌன் மூத்தா போயிட்டாங்க, கடவுளுக்கு மரணமே கிடையாது, அது எப்படி மூத்தா போவார், நாங்க பார்க்கவே இல்லைன்ட்டான். கடைசியில அந்த கடல் நைல் நதி மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சு ஓரத்துல கொண்டு வந்து போட்டது. மாடு செத்து கிடந்ததை போன்று செத்து கிடந்தான். நேரா பார்த்தான். வந்து பார்த்ததோடு மட்டும் இல்லாம உத்து உத்து பார்க்கிறான். இவர்தான் உண்மையிலேயே ஃபிரௌனா, உண்மையிலேயே ஃபிரௌனா. அதற்கு பிறகுதான் ஈமான். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிக்கிறோம், என்ன வேலைகளை செய்தார்கள்? இந்த நாவை அடக்கவே இல்லை. கூலு ஹித்தா, ரப்பே என் பாவங்களை மன்னி என்று சொல்ல சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஹித்தா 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 சொல்லிக்கிட்டே இருங்க என்று சொல்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். இவன் கீழே குனிஞ்சு ஹித்தா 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 ஹித்தாங்கிறான். கோதுமை கோதுமை, சோறு சோறு சோறு. இந்த நாவை அவனால் அடக்கவே முடியவில்லை. அதனால் அதாவுக்கு சொந்தக்காரர்களாக மாறினார்கள். ரமலான் மாதத்திலே நாவடக்கம் மிக மிக அவசியம். கீபத்து, புறம் பேசுவது கூடாது, பொய் சொல்வது கூடாது, கோள் சொல்வது கூடாது, பொய் சத்தியம் கூடாது. அப்ப இந்த நாவை எவ்வளவு பேணுகிறோம் என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய திக்ருகள், தஸ்பீஹ்கள், கடையில உட்கார்ந்திருக்கீங்களா, நிறைய இஸ்திக்ஃபார்களை ஓதிக்கொண்டே இருங்கள், கலிமாவை ஓதிக்கொண்டே இருங்கள். இந்த நோன்பு நாவடக்கம் உள்ள நோன்பாக மாறி போக வேண்டும். அஞ்சாவதாக அன்புக்குரியவர்களே, இஸ்திக்ஃபாஃபுல் முஃமின். எந்த முஃமினையும் ரமலானில் கேவலமாக நினைத்து விடக்கூடாது. ரமலான்ல மட்டுமல்ல, எதுலையுமே. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய படைப்புகளில் உயர்ந்தவனாக மனிதனை படைத்திருக்கிறான். ஏழை பணக்காரன் என்ற பாகுபாட்டை ஒரு முஃமின் எந்த காலத்திலும் பார்த்து விடக்கூடாது. இது ரப்புக்கு பிடிக்காது. தன்னை விட கீழே இருப்பவன் அல்லாஹ் நினைத்தால் மேலே உயர்த்தி விடுவான். இவனை உயர்த்திய ரப்புக்கு அவனை உயர்த்த தெரியாதா? அதனால யாரும் யாரையும் கேவலமாக நினைத்து விடக்கூடாது ரமலான் மாதத்துல. இது ரப்புக்கு பிடிக்காது. அல்லாஹு அக்பர். சஹாபாக்களில் எத்தனை பேர்களுடைய வரலாறு, வலிமார்களில் எத்தனை பேர்களுடைய வரலாறு. ரொம்ப கேவலமாக இல்லியான், ஹாரூன் ரஷீது பாதுஷா வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவர் இல்லியான், கேவலமாக இல்லியான் ரஹ்மத்துல்லாஹி தஆலா. பொதுவாகவே இறைநேசர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரியா பங்கரையா இருப்பாங்க. ஹாரூன் ரஷீது போகும்போதே நினைச்சிட்டு போறாரு, இந்த மாதிரி லூஸ்லாம் இருக்கணுமா, இந்த மாதிரி லூஸ் எல்லாம் இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம், உலகத்துல ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா என்று நினைத்து கொண்டு செல்ல, பேசல நினைச்சிட்டு போக அப்படி இல்லியான் திரும்பினாரு. ஹாரூன் ரஷீத் பாதுஷாவை பார்த்தாரு, இங்க ஹாதிஹி குபூர் ஹாதிஹி குசூர், ரெண்டு வார்த்தை தான். அது உன் மாளிகை, இது கபரஸ்தான். உன் மாளிகையில் உங்க அத்தா இருந்தாரு, இப்ப இங்கதான் இருக்கிறாரு. உங்க தாதா அந்த மாளிகையில் தான் இருந்தார், இப்ப இங்கதான் இருக்கிறாரு. நிரந்தரமான இடம் இதுதான், கொஞ்சம் ஜாக்கிரதையா போன்னு சொன்னார். அடுத்தவர்களை குறித்து நீ இழிவாக எண்ணாதே, மனிதர்களுக்கு மரியாதை கொடுத்து பழகு. நம்ம சாதாரணமா பார்க்கிறோம், பழக்கடைக்கு செல்லுகிறார், எவ்வளவு பழம் என்று கேட்கிறார். தொடாத நசுக்காத, தொடாத நசுக்காத, 25 ரூபா புடிச்சா வாங்கு, இல்லாட்டி விடு என்று சொல்லுகிறார். அடுத்த கடைக்கு போறாரு, நல்லா பார்த்து வாங்குங்க, 30 ரூபா, நீங்க எதை வேணாலும் எடுக்கலாம் சொன்ன உடனே 30 ரூபா கொடுத்து ரெண்டு கூட வாங்குறாரு. என்னங்க அங்க 25 ரூபா கொடுத்து வாங்க சொன்னா வாங்கல, 30 ரூபா கொடுத்து வாங்குறீங்க. இவன் மதிக்க தெரிந்தவன். 5 ரூபா போனா போகட்டுங்க, மதிக்க தெரிந்தவன். அப்ப நாம் இந்த ரமலான் மாதத்தில் எல்லோரையும் மதிக்க தெரிந்தவர்களாக மாறி போக வேண்டும். யாரையும் கேவலமாக எண்ணிவிடக் கூடாது. ஆறாவதாக ரமலான் மாதத்துல ஹசது கூடாது, பொறாமை. நஹனு கசம்னா பைனஹும் மகிஷா, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற பொழுது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் நாம் பங்கு வைத்துக் கொடுத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அதனால ரமலான் வந்துவிட்டால் ரமலானிலே பொறாமை கூடவே கூடாது. அடுத்தவர்களை அழிக்க நினைப்பது அறவே கூடாது. ஏழாவதாக ரியா. ரமலான் மாதத்திலே அது தருகிற பாடம் முகஸ்துதி. அடுத்தவனுக்காக நோன்பு வைக்கிறது கூடாது. அல்லாஹ்வுக்காகத்தான் நோன்பு இருக்கணுமே தவிர அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமல்கள்ல இஹ்லாஸைத்தான் எதிர்பார்க்கிறான். அல்லாஹ்வுக்காக வைக்கிறாரான்னு பார்க்கிறான், அடியானுக்காக. சில பேர் பார்த்தா சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பாங்க, நான் 8 குர்ஆன் முடிச்சிட்டேன் ஹஜரத், அது என்ன பிரயோஜனம்? ஹஜரத் நான் 2 லட்சம் ரூபாய் அந்த ரமலான்ல அள்ளி வீசிட்டேன் ஹஜரத், கபரஸ்தானுக்கு போக வேண்டியதான் இந்த அமல், ஒன்னும் பயனில்லை. நன்மைகள் ரகசியமாக இருக்க வேண்டும், அதற்கு ரப்பு கூலி கொடுக்க வேண்டும். இதை போன்றுதான் ரமலான் ரகசியமான ரமலானாக இருக்க வேண்டும், ரகசியமான ரமலானாக இருக்க வேண்டும். உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல ஒரு கையும் சூம்பி போயிருக்கிறது, காலும் சூம்பி போயிருக்கிறது. அவரை பார்த்து உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர் தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. இவர் என்ன தஸ்பீஹ் செய்கிறார், அல்ஹம்துலில்லாஹ் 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 என்று சொல்கிறாரே, இவர் என்ன தஸ்பீஹ் செய்கிறார் என்று நினைக்க உமர் ரலியல்லாஹு தஆலாவை அழைத்து சொன்னார், அம்மா கைகால் தான் எனக்கு சரியில்லை, ஆனால் என் நாவை துதிக்க வைத்த ரப்புல் ஆலமீன், நான் உண்ட உணவை செரிக்க வைத்த ரப்புல் ஆலமீனுக்கு நான் எவ்வளவு நன்றி செலுத்த, அதனால் தான் நான் என் வாழ்நாள் முழுக்க நோன்பு வைத்துக் கொண்டே இருக்கிறேன் என்றாராம். உமர் அலி அல்லாஹ்வுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. இப்படியும் அடியார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய நியமத்தை எண்ணி ரகசியமாக அமல் செய்யக்கூடியவர்கள். அதனால முகஸ்துதி கூடாது. எட்டாவது, ரமலான்ல அறவே கஞ்சத்தனம் கூடாது. கொடுத்தவன் ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீனுக்காக அள்ளி கொடுக்கும் வள்ளல்களாக மாறி போக வேண்டும். கஞ்சத்தனம் கூடாது. நம்முடைய முன்னோர்களை பார்க்கலாம் ரமலான் மாதத்திலே. அதனால நீங்களும் இப்படி இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ரமலான் மாதத்திலே கதவுகளை மூட மாட்டார்கள். இப்ப நகர்ப்புறத்துல அஜர்த்து சொல்லிட்டாரு, கதவை மூட வேணாம்ப்பா. சொன்னதனுடைய நோக்கம் ரமலான் மாதத்திலே ஏழைகளுக்கு இல்லை என்று சொல்லாதவர்களாக மாற வேண்டும். அதுவும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹு அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோழர்களின் வரலாறுகளை பார்க்கிறோம். ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரங்களை எடுத்து கொண்டு போய் யாரெல்லாம் ஏழை வீடு இருக்கிறது என்று முன்பதாகவே அறிந்து கொண்டு அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் தேவையான உணவுகளை வீட்டுக்கு முன்னால் வைத்து விட்டு சென்று விடுவார்களாம். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். இப்ப நம்ம மஹல்லாவுல ஒரு 50 வீடு இருக்குன்னு வச்சுக்குவோமே, அந்த 50 வீட்டுல ஒரு 4 வீடு ஏழைகள் இருப்பார்கள், அவ்வளவுதான். நாலே 4 வீடு இருப்பார்கள். இந்த 46 குடும்பமும் சேர்த்து அந்த 4 பேரை தூக்க முடியாதா? அந்த 4 பேரை உயர்த்த முடியாதா? நம்மை போன்றே அவர்களும் நோன்பு இருக்க வேண்டும், அவர்களும் உயர்ந்திருக்க வேண்டும், பொருளாதாரத்திலே அவர்களும் சிறந்திருக்க வேண்டும், அவர்களின் பெண்களும் கரை சேர வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அல்லாஹ் அக்பர், இந்த ரமலான் புனிதமான ரமலானாக மாறி போய்விடும். இஸ்லாத்திலே ஏழைகளும் இல்லை, ஏழ்மையும் இல்லை. அதனால கஞ்சத்தனம் கூடாது. நம்ம கிராம பகுதிகளில் நம்ம முன்னோர்கள் வீட்டுல காசே இருக்காது, நாம் பார்த்திருக்கிறோம், வரக்கூடியவர்களுக்கு அரிசியை நெல்லை அளந்து கொடுப்பார்கள். வரவங்க ரமலான்ல வந்துட்டாங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் இன்றைக்கு ரமலானில் கூட பூட்டப்பட்டு இரக்க குணம் இல்லாமல் அரக்கத்தோடு வெளியே செல் என்று சொல்லுகிற நிலை நம் சமுதாயத்தில் இருக்கிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றி அருள்வானாக. ஒன்பதாவதாக சுஉல்லன், கெட்ட எண்ணம் கூடாது. ரமலான்ல ஒருத்தரை பார்க்கும்போது நல்லெண்ணத்தோடு பார்க்கணுமே தவிர கெட்ட எண்ணத்தோடு யாரையும் பார்த்து விடக்கூடாது. கெட்ட எண்ணம் கூடாது. சலாமத்து சதர், ஒருத்தருடைய நல்லதைத்தான் பார்க்கணும், கெட்டதை பார்க்க கூடாது. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஆஜியார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பேசிட்டு இருந்தா பின்னாடியே ஒருத்தர் வந்து இப்பத்தான் இவர் ஹாஜியாரு, ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சைத்தானா கேட்டாங்களா இல்லையா? அப்ப பார்க்கிற பார்வை எல்லாம் கெட்ட பார்வை கூடாது. ரமலான் மாதத்திலே மற்றவர்களை பார்க்கிற பொழுது நல்லெண்ணத்தோடு பார்க்க வேண்டும். பத்தாவதாக தற்பெருமை கூடாது. கிப்ரியத், எந்த நேரத்திலும் நமக்கு ரமலானிலே பெருமை வந்து விடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாத்தருள வேண்டும். என்ன பெருமை இருக்கிறது அன்புக்குரியவர்களே? காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஆரம்பம் என்னவாக இருந்தோம்? அசுத்தமான ஒரு நீராக இருந்தோம். நம்முடைய இறுதி பிணம் இறந்ததற்கு பிறகு இந்த ரெண்டுக்கும் இடையில் மலம் ஜலத்தை சுமந்து கொண்டு திரிகிற ஜடலம். நமக்கு என்ன பெருமை இருக்கிறது? நம்முடைய சக்திக்கு மேல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய ஆற்றல் ஒன்று இருக்கிறது. அதனால் பெருமை என்பது மனிதனுக்கு அறவே கூடாது. பெருமை ரப்புக்கு சேரும். 11வது ஷஹ்வத். ரமலான்ல பகல் நேரங்கள்ல சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மனைவியோடு சேரக்கூடாது. ஷஹ்வத் கூடாது. மனோ இச்சை, வயிற்றுக்கான இச்சை, அபத்துக்கான இச்சை இரண்டும் கூடாது. மனுஷன் ரொம்ப ஆசைப்படுறது ரெண்டுல தான். ஒன்று உணவின் மீது ஆசை, இரண்டு, பெண்ணின் மீது ஆசை. ஒரு சஹாபி ரமலான்ல, ஒரு ஏழை சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல மனைவியோடு நோன்பு வைத்துக் கொண்டு சேர்ந்து விட்டார். பெருமானார்ட்ட வந்து சொல்றாரு, நாயகமே மனைவியோடு சேர்ந்து விட்டேன் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்படியா, அப்படியானால் கஃபாரா, நோன்பு முறிஞ்சதோடு மட்டுமில்லை கஃபாரா கொடுக்க வேண்டும். என்ன கஃபாரா தெரியுமா? ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். நாயகமே அந்த அளவுக்கு வசதி இல்லை நாயகமே. அப்படியானால் இரண்டாவது சான்ஸ், 60 நோன்பு வைக்க வேண்டும். ஒரு நோன்பை விட்டதுக்கு 60 நோன்பு வைக்க வேண்டும். அந்த சஹாபி சொன்னாரு, நாயகமே ஒரு நோன்பே முடியாம உள்ள போயிட்டேன், 60 நோன்பு வைக்க சொன்னா என் நிலைமை என்ன ஆகும்? முடியாது நாயகமே. அப்படியானால் மூணாவது சான்ஸ், 60 மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டும். நாயகமே நானே மிஸ்கீன், எந்த மிஸ்கீனுக்கு போய் சோறு கொடுக்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோதுமை கூடை இருக்கிறது, அதை எடுத்து கையில கொடுத்து மதீனாவுல இருக்க மிஸ்கீன்களுக்கெல்லாம் குடுன்னாங்க. அவர் சொன்னாரு, நான் மதீனாவிலேயே ரொம்ப ஏழை, நான் கொடுத்தா எவனும் வாங்க மாட்டான். பிச்சைக்காரன் வந்து அப்படியே 100 ரூபா நோட்டா எல்லாத்துக்கும் கொடுக்குறான், வாங்கிடுவோமா? அவன் வெளியே நின்று பிச்சை எடுத்து எல்லாத்துக்கும் 100 ரூபா அன்பளிப்பு செய்யறான், வாங்கிடுவோமா? நாயகமே நான் கொடுத்தா ஒண்ணும் வாங்க மாட்டானுங்க, சரி நீயே தின்று தொலை, அப்படி நீயே சாப்பிடு.
பெருமானார் அவருக்கு மட்டும் சொன்னது
அன்புக்குரியவர்களே, அதனால இதை நாம எடுத்துட முடியாது. அப்ப நோன்பிலே ஷஹ்வத் அறவே கூடாது. 12வதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அடுத்தவர்களுக்கு ரமலான் மாதத்தில் அநீதி அளித்தல் கூடாது. நாம வியாபாரம் செய்கிறோம், தொழில்துறைகள் இருக்கிறோம், அநீதி அளிக்காமல் யாருக்கும் இடையூறு செய்யாமல் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும். இந்த 12 பாடங்களை ஒவ்வொரு நாளும் டிக் செய்ய வேண்டும். இந்த 12ல நாம ஏதாவது செஞ்சிருக்கிறோமா? அப்படி செஞ்சிருந்தா நம்முடைய நோன்பு குறைவுள்ள நோன்பாக இருக்கும். இல்லை என்றால் அந்த நோன்பு நிறைவான நோன்பாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய நோன்பை நிறைவான நோன்பாக ஆக்கி இந்த 30 நாட்களும் அல்லாஹ்வினுடைய அருளை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சின்ன துவா இன்ஷா அல்லாஹ். அதுல கடன் இல்லாமல் வாழ, அடுத்தவர்களின் நெருக்கடி இல்லாமல், அரசாங்கத்தினுடைய நெருக்கடி ரொம்ப கடுமையான நெருக்கடி இஸ்லாமிய சமுதாயத்திற்கு, அது இல்லாமல் வாழ பெருமானார் அற்புதமான துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். வெறும் ரமலான்ல மட்டுமல்ல, ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டிய துவா, ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்க வேண்டிய துவா. இந்த துவாவை கேட்டுட்டா ரப்பு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்து விடுவான். இன்றைக்கு பொருளாதார சக்திகளை ஒன்று திரட்டி இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்க ஒரு சக்தி நினைக்கிறது. அதனால நம்ம பொருளாதாரம் வீணாகாமல் பாதுகாப்பை பெற, கடன் இல்லாமல் வாழ, அரசாங்கத்தினுடைய கஷ்டத்திலிருந்து பாதுகாப்பை பெற பெருமானார் அழகான துவா சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹரிர் ரிஜால்.
பெரிய துவா ஒண்ணும் இல்ல. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் கம்மி வல் ஹுஸ்ன் வ அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக்க மின் கலபத்தி தைனி வ கஹரிர் ரிஜால். அப்ப இந்த துவாவை அன்புக்குரியவர்களே நிறைய பேர் எடுத்துப்பாங்க. அதை கேட்டு அல்லது இங்க இருக்கக்கூடிய ஆலிம்கள்ட்ட கேட்டு சின்ன துவா மனனம் செய்து கொள்ளுங்கள். பெரிய லாபம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுக்க காத்திருக்கிறார். இந்த ரமலானிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இடத்திலே நிறைய கேட்போம், அல்லாஹ்வினுடைய அருளை பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மீடியா 7 வெப் டிவி வழங்கும் வாழ்வில் வசந்தம் சிறப்பு நிகழ்ச்சிகள் இணையதளத்தில். இதில் மார்க்க அறிஞர்கள், சமூக தலைவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். காணத் தவறாதீர்கள். உடனே இணைத்துக் கொள்ளுங்கள். மீடியா 7 வெப் டிவி முகநூல் பக்கத்தில்.